டெல்லிக்காரர்கள் எல்லாவற்றையும் சரியாக செய்வார்கள். வானதி சீனிவாசன் சூசகம். தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் அரசியல் கட்சிகள் தேர்தல் பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றன. அந்த வகையில் ஆட்சியை மீண்டும் தக்க வைத்துக் கொள்ள திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளும் ஆட்சியை பிடிக்க அதிமுக, பாஜக அடங்கிய தேசிய ஜனநாயக கூட்டணியும் பெருமுனைப்பில் ஈடுபட்டு வருகின்றன. நிலையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வருவதற்கு டெல்லியில் பாஜக மேலிடம் முயற்சி செய்கின்றன என பாஜக தேசிய மகளிர் அணி தலைவரும் கோவை தெற்கு தொகுதி எம்எல்ஏவுமான வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். இன்று அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசும்போது விஜய் அமித்ஷா சந்திப்பு நிகழுமா என்று கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், யார் யாரை எப்போது பார்க்க வேண்டும் என்பதை டெல்லிக்காரர்கள் சரியாக செய்து விடுவார்கள் என்று கூறினார். அதற்கு செய்தியாளர்கள் ஓபிஎஸ் கூட அமித்ஷாவை சந்தித்திருக்கிறாரே என்று கேள்வி எழுப்பினர். அதற்கு அவர், உங்களுக்கு எல்லாம் தெரியுதுல்ல, இது ஒரு மாதம் பொறுங்கள், இதைவிட மிக பிரம்மாண்டமான கூட்டணியை நாங்கள் கொண்டு வருகிறோம். தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் மும்முனை போட்டி என்பதை நான் கடந்த காலங்களில் பார்த்தோம். அந்த மூன்றாவது அணி யாருடைய வாக்குகளை அவர்கள் பிரிக்கிறார்கள் என்பதுதான் பார்க்கப்படும். இரண்டு கூட்டணி இல்லாமல் மூன்றாவது கூட்டணிக்கு கொஞ்சம் வாக்குகள் எப்போதும் போயிட்டு தான் இருக்கும். ஆனால் அது எப்போதும் வெற்றி பெற்றது கிடையாது. தேர்தல் நெருங்க நெருங்க யாரை அனுப்ப வேண்டும் என்று மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள் என்று கூறியுள்ளார். திமுக வாக்குகள் பிரியாது என்று யார் சொன்னது? இந்த தடவை திமுக கட்சிக்காரர்களே அவர்கள் எப்போது வீட்டுக்கு போவார்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு கட்சியிலும் ஆட்சியிலும் அராஜகம் நடக்கிறது என கூறியுள்ளார்.